ஹாய், இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு சமையல் தான் பார்க்க போகிறீங்க. ரமலான் நோன்பு கஞ்சி வெஜிடபிள் போட்டு நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். சரி, ஒரு சிம்பிளாக ஏதாவது ஒன்று செய்யலாம், வீட்டில் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் செஞ்சேன். பட் அது இவ்வளோ வரும்னு நான் எதிர்பார்க்கல, நிறையவே வந்துருச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இதுக்கு வந்து கேரட்டை பொடி பொடியாக நறுக்கிக்கிட்டேன். வெஜிடபிள் போட்டு பண்ணுறதுனால கொஞ்சம் கேரட் பீன்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். கேரட்டும் பீன்ஸும் கொஞ்சமாக இருந்தது வீட்டில், அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கேரட்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சாரி பீன்ஸை பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கேரட்டையும் இந்த மாதிரி க்யூப் க்யூப்பாக சின்னதாக நறுக்கிக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கிட்டேன். அப்புறம் ஒரு தக்காளி பொடியாக நறுக்கிக்கிட்டேன். நறுக்கிக்கிட்டு இஞ்சி பூண்டு வந்து தட்டி, அதான் ஒரு மாதிரி நல்லா கல்லில் வச்சு நச்சிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன் கொஞ்சமாக. பேஸ்ட் இருந்தாலும் போடலாம், என்கிட்ட பேஸ்ட்டு இல்லை, காலி ஆகிடுச்சு. சரி, அதனால் இந்த மாதிரியும் போட்டால் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான், அதனால் ஒரு 3 பச்சை மிளகா கீறி வச்சுக்கிட்டேன். முதல்ல அடுத்தது வந்து கருவேப்பிலை போடலாம், நான் போடல, ஏன்னா அது வந்து ஃப்ளேவரை வந்து மாற்றிடும் கருவேப்பிலை போட்டால் இந்த மாதிரி ரைஸ்க்கெல்லாம், அதனால் நான் போடலை. இஞ்சி பூண்டு நச்சு வச்சதோடு சரி எடுத்துகிட்டு அவ்வளோதான். இது நறுக்க வேண்டியதெல்லாம் நறுக்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து குக்கரில் தான் இதை டேரெக்டாக ஏற்ற போகிறேன். ஏன்னா பாத்திரத்தில் வச்சோம்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் ரைஸ் வந்து எவ்வளோ எடுத்தேன்னா ஒரு சின்ன கப்பு, ஒரு அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். ஒரு முக்கால் கப்பு கிட்ட அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு முக்கால் டம்ளர் பச்சரிசி தான் எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக பாசுமதி ரைஸ் கூட போடலாம், ரொம்ப நல்லா தான் இருக்கும். நான் பச்சரிசி தான் போட்டேன். அரை கப்பு பாசிப்பருப்பு, முக்கால் டம்ளர் வந்து அரை டம்ளர் பாசிப்பருப்புனா முக்கால் டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். இது இவ்வளோ நிறைய குவான்டிட்டி தான், எனக்கு ஐடியா இல்லை, 2 பேருக்குன்னு நினச்சி பண்ணேன். அது வந்து நான் 5 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் வந்தது. பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் ஷேர் பண்ணிட்டேன் எல்லாருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து டேரெக்டாக குக்கர் வச்சு நெய் போட்டுக்கோங்க. நான் நெய் போட்ட வீடியோ இதில் காட்டுறேனான்னு தெரியல. நெய் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சம் ஆயிலும் போட்டுட்டு இது பட்டை, சோம்பு, பே லீஃபு, ஒரு 2 லவங்கம் இதை மட்டும் தான் போட்டேன். ரொம்ப அதிகமாக எந்த மசாலாஸும் போடல. போட்டு அது கொஞ்சம் பொரியட்டும்னு சொல்லி இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன் இல்லையா, அதையும் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா, வெங்காயம் இதை நல்லா போட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டும் சேர்ந்து அது நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட்டு தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. நெக்ஸ்ட் வந்து இது நம்ம கேரட்டு பீன்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா காய்கறி, அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டேன் நான். போடணும்னு அவசியம் இல்லை, போடாமையும் பண்ணலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு இப்போ நம்ம வெஜிடபிள் போடாமல் பண்ணோன்னா நம்ம இந்த மட்டன் கொந்தன கறி இருக்குல்ல, அதை போட்டுட்டு அப்படியே டாஸ் பண்ண வேண்டியது தான். அதுதான் நோம்பு கஞ்சி.
இதில் வந்து பச்சை மிளகா காரம் ஒண்டி தான். இதில் மிளகா பொடி இதெல்லாம் எதுவும் போட மாட்டாங்க, போடல. நிறைய பேர் வந்து இந்த மட்டன் மசாலா அந்த மாதிரி லைட்டாக ஆட் பண்ணிப்பாங்க. நான் ஆட் பண்ணல. கொஞ்சமாக மஞ்சள் பொடி மட்டும் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா காய் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்னு சொல்லி அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கினோடனே இந்த ரைஸும் பருப்பும் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா ஒரு ஒரு வதக்கு வதக்கிட்டு 1க்கு 3ன்ற மாதிரி தான் தண்ணி வச்சேன். அதுவே பத்தலை, 4 கூட வைக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தனியாக வேக வச்சோம்னா, இது இந்த குக்கரே சின்ன சைஸ் குக்கர் தானே, அதனால் இவ்வளோ தான் தண்ணி ஊற்றினேன். அதுவே நல்லா வெந்துருச்சு குழஞ்சி. ஆனால் அதுக்கப்புறம் நான் பாத்திரத்தை சேஞ்ச் பண்ணிட்டேன். எடுத்து கொட்டி கொஞ்சம் சுட தண்ணி ஊற்றி ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டேன் நான். இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுட்டு உப்பு பார்த்துக்கோங்க. இதில் காரம் நான் எதுவுமே போடலை. நிறைய பேர் கரம் மசாலா லைட்டாக போடுவாங்க, அதெல்லாம் போடுவாங்க. நான் எதுவுமே போடல. ஆல்ரெடி ஓல் கரம் மசாலா போட்டிருக்கோம் இல்லையா, அதுவே போதும். மஞ்சள் பொடி போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுட்டு உப்பு பார்த்துட்டு குக்கர் வச்சு மூடிட்டு ஒரு 5-6 விசில் வச்சேன். ஏன்னா கொஞ்சம் குழையணுன்றதுக்காக 6 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து திருப்பி பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் அப்படியே டைட்டாக அந்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லி கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஆல்ட்ரு பண்ணிட்டேன். சூப்பராக வந்திருந்ததுங்க பார்க்கறதுக்கு. கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். இதில் வந்து மட்டன் போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதை சாப் பண்ண மட்டன் போடணும். போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜிடபிளுக்கு பதிலாக அது மாதிரி போடணும். ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்தது சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்து வச்சுன்னு குடிச்சாச்சு. இதுக்கு நல்லா மசால் வடை இதெல்லாம் ரொம்ப நல்லா போகும். வச்சு சாப்பிட்டிங்கன்னா மசால் வடை, பக்கோடா இதெல்லாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.